Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக பார்த்துட்டு இருக்க வீடு எங்கே இருக்குன்னா, கேகே நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் உள்ள ஏரோ நகரில் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது ஏழாயிரத்தி ஐநூறு சதுரடி இடம். அதில் வந்து ஐம்பத்தி அஞ்சு சதுரத்தில் வீடு போட்டிருக்காங்க. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. ரெண்டாயிரம் சதுர அடியில் தோட்டமே இருக்குது. ஃபுல்லாக எல்லா ரூம்லேயும் ஃபால் சீலிங் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஐம்பத்தஞ்சு சதுரத்தில் வீடு இருக்குன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏழாயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல வீடு கேகே நகர் பஸ் ஸ்டாண்டில் கிடைக்கிறது கஷ்டம். பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது. இன்டீரியர் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் கலர்லாம் நல்லா மெயிலாக பண்ணியிருக்காங்க. இது பழைய வீடு தான். வித் சிம்னிலாம் இருக்குது. நம்ம கிச்சனில் வந்து சிம்னிலாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்கும் வீடு. இது விலை மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. உள்ளேயே மரம் செடி கொடிகள்லாம் வச்சு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் நல்லா காண்டாக்ட் பண்ணுங்கள்.